தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். சாணத்தின் மேலே பூ வைப்பாங்க, ஏதோ ஒரு புஷ்பங்கள் அப்படின்ற மாதிரி வைப்பாங்க. எங்கள் வீட்டில் திருமணமாகாத ஒரு பெண் இருக்குங்க, அந்த பெண்ணுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற உணர்த்தும் வகையில் அந்த காலத்தில் போர் நடந்ததுனால அதை பரங்கி பூவும் இந்த மாதிரி தாமரை பூ, பூசணி பூக்கள் அந்த மாதிரி வச்சு இந்த யார் யார்கள் ஆகும் ஆகாது அந்த எதிரிகளை வந்து கண்டுகொள்ள நிலைகள் கொடுத்ததுங்க. அதெல்லாம் முடிஞ்ச அப்புறங்க இப்போ வந்து திருமணமாகாத கன்னிப்பெண் அந்த வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் சாணம் மொழிக்குங்க, கோலம் போட்டுங்க, அந்த சாணத்தின் மீது பூ வைப்பாங்க. ஸோ அந்த வீட்டில் கன்னிப்பெண் இருக்கிறதாக ஐதீகங்க. சாணத்தின் மீது பூ வைக்கும் பூக்களின் தேனை உறிஞ்சுவதற்காக வரும் தேனீக்களுக்கு உணவு கிடைப்பது மட்டுமின்றி சாணத்தின் பயனால் அந்த தேனீயின் விஷமும் எடுக்கப்படுகிறதுங்க. இப்படி ஒன்றுக்கொன்று தொடர்புடைய நல்ல விஷயங்களை அடக்கிய மார்கழி மாத கோலங்களால் பெண்களின் கற்பனை திறன் வளர்த்துவதுடன் ஒருமுக சிந்தனை ஏற்பட்டு கூர்மையான அறிவு புத்தி கூர்மைகளை கொடுக்குற அமைப்புகள்ன்றதும் கொடுக்குங்க. காலமர எழுந்து குளிச்சு போட்டுங்க, வாசப்படியில் மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி போடுங்க. வாய்ப்பு இருந்தால் திருப்பாவை, திருவெண்பாவை இது மாதிரிலாம் நம்ம படிக்கலாங்க. இல்லை அந்த மாதிரி படிச்சுட்டு வரவங்களுக்கு, பஜனை பண்ணிட்டு வரவங்களுக்குங்க நம்ம ஒரு சுக்கா போட்டு கொடுக்கலாங்க, டீ போட்டு கொடுக்கலாங்க. ஸோ அதுவும் ஒரு நம்மளுடைய பாப கணக்குகளை தீர்க்கக்கூடிய அமைப்புகளாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.